நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா திருப்புவனம் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இங்க வந்து ஒவ்வொரு புதன்கிழமைகள் தோறும் மாட்டுச் சந்தை நடைபெறும். இப்போ நம்ம மாட்டுச் சந்தையை தான் பார்க்க போறோம். இங்க எந்தெந்த ஊர்கள்ல இருந்து மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு, எந்தெந்த ஊர்கள்ல இருந்து மாடுகள் வாங்க வந்திருக்காங்க, இங்க என்ன விலைக்கு விற்கிறாங்க, என்ன ரக மாடுகள் வருதுன்னு பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா நிறைய மாடுகள் விற்பனையாகி எடுத்துட்டு போயிட்டாங்க. நம்ம வந்து கொஞ்சம் லேட்டு. இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா வியாபாரிகள் மாடை வாங்கி கட்டி போட்டிருக்காங்க. ரொம்ப குறிப்பா பாத்தீங்கன்னா தாயும் குட்டியுமே வந்து வாங்கியிருக்காங்க. இங்க வந்து கண்டு தனியா இருக்கு, காலக்கண்டு. பருவ மாடுகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு, வாங்கி வச்சிருக்காங்க. இங்க வியாபாரிகள் மாடு வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. அந்த மாடுகள் வந்து ஒண்ணு அடிமாட்டுக்கு போகும், அப்படி இல்லைன்னா நல்ல வம்சமான மாடுகளா இருந்தா அடுத்த சந்தைகளுக்கு விற்பனைக்கு போகும். இங்க பொதுவா வந்து இங்க பாருங்க, ஓவர் ரோசக்கார கண்டா இருக்கு. இந்த கண்டுமே வந்து விற்பனைக்கு வந்து வாங்கி வச்சிருக்காங்க. இந்த அடிமாட்டுக்கு போதா வளர்ப்புக்கு போதான்னு தெரியல. இங்க வியாபாரிகள் நிறைய மாடுகளை வாங்கி வச்சிருக்காங்க.
கட்டித்தான் போட்டு என்ன ஒன்று கிடைக்கும்.
பூரா அடிமாட்டுக்கு போகுதுன்னு சொல்றாங்க. எல்லா வகையான மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கு, வாங்கி வச்சிருக்காங்க. என்ன கொடுக்கலையா? வீட்டுக்கு கொண்டு போறீங்களா?
கொடுக்கல, விலை கம்மியா கேட்காப்புல, அதனால வீட்டுக்கு கொண்டு போவோம்.
வீட்டுக்கு கொண்டு போய் வச்சு பாத்துக்கிடுவான்.
ஆமா, வச்சு அங்கே போய் வீட்டை போட்டு வேற மாட்டை போட்டு மாத்திக்குவோம்.
ஆ ஆ
வேற மாடு கறி மாடு வருங்க, அதுல போட்டு மாத்தி விட்டுருவோம்.
ஆ
வளர்க்குற ஆள் வாங்கிட்டு போடுவாங்க.
ஆ
அதனால வீட்டுக்கு கொண்டு போய் ரொம்ப நஷ்டமாகுது.
ஆ
நஷ்டம் பார்த்தா 1000 1000 போச்சுன்னா 10 மாட்டை போச்சுன்னா 10,000 போயிடும். ஆமா, நல்லா.
என்ன உங்க பேரு?
கருப்பையானே.
நீங்க எந்த ஊருங்க?
மதுரைண்ணே, சிந்தாமணி.
சிந்தாமணி. இப்ப வந்து நம்ம திருப்புவனம் மாட்டு சந்தைக்கு வந்திருக்கீங்க.
ஆமாண்ணே,
நீங்க மாட்டு வியாபாரிங்கிறது இந்த சந்தை மட்டும் இல்ல, எல்லா சந்தைகளையும் தெரியும்.
எல்லா சந்தையும் தெரியும்ண்ணே.
ஆமா. நீங்க நாளைக்கு எந்த சந்தைக்கு போவீங்க?
நாளைக்கு பரமக்குடி போவேண்ணே.
பரமக்குடி. நாளை கழிச்சு
நாளை கழிச்சு விற்பனைக்கு போயிருவோம், கேரளாவுக்கு போயிருவோம்ண்ணே.
கேரளா.
கேரளாவில் விற்க போயிருவோம், விற்க போவோம்.
ஓ, வாங்கினது பூரா கொண்டு போய் அங்க விற்கிறதுக்கு. ஆனா இங்க வந்து வியாபாரிகள் வாங்கிட்டு போய் அங்க விப்பாட்டி தான் விற்பாங்களோ?
நாங்களும் போய் விற்போம்ண்ணே.
ஆ ஆ ஆ அப்ப கேரளா போயிட்டு வருவீங்க.
10 ஐநூறு கிடைச்சா விற்கிற ஆளுங்க தானே. இங்க எப்படி வாங்குறோமோ அதே மாதிரி விற்கிறதா போய் கேரளா போய் வித்துருவோம். போய் அங்கேயும் சந்தை இருக்கு, பெரிய சந்தை, அங்கேயும் வித்துருவோம்.
பெரிய சந்தை அது. எங்க போவீங்க?
ஆமா. இல்லை, சனிக்கிழமை மேலூர், சனிக்கிழமை மேலூர், செவ்வாய்க்கிழமை வாடிப்பட்டி, ஞாயிற்றுக்கிழமை ஒட்டஞ்சத்திரம்,
ஆ ஆ ஆ ஆ
செவ்வாய்க்கிழமை மதியம் வந்து வாடி இது மணப்பாறை.
ஆ எல்லாம் சந்தை இருக்கு.
7 நாளைக்கு சந்தை இருக்குண்ணே.
நீங்க முத முத வந்து இந்த மாடு வியாபாரம் பண்ணணும்ன்ற ஒரு எண்ணம் எப்போ வந்துச்சு? யாருனால வந்துச்சு?
எங்க அப்பா வியாபாரிண்ணே. எங்க அப்பா மாட்டு வியாபாரி.
அவர் கூட நீங்க டிராவல் பண்ணி பழகிக்கிட்டீங்க.
ஆமா.
இப்போ உங்களுக்கு அப்புறம் வந்து உங்க சொந்தத்துல யாரும் வர்றாங்களா இல்ல அதோட போதுமா?
எனக்கு ஆம்பளை பையில நின்னுமே என் பேரங்கிறேன் பார்த்தாச்சு.
அவங்க வந்தாதான் உண்டு.
ஆமா.
நீங்க எத்தனை மணிக்கு பொதுவா காலையில எந்திரிச்சு சந்தைகளுக்கு போவீங்க?
சந்தையில இருந்துச்சு 3 மணி 4 மணிக்கு.
போயிடுவோம்னே.
போயிட்டு வந்து ஒரு வாரம் கிடைச்சாலும் உண்டு, கிடைக்காமலும் உண்டு.
பட்டிக்காட்டுலயும் வாங்குவோம்னே. அலைஞ்சு பட்டிக்காட்டுல வாங்குவோம்.
படிக்காட்டுல அவங்க வந்து பழக்கம் இருக்குது, வாங்கி வாங்கி.
ஆமா, அந்த புரோக்கர் சொல்லுவாங்க. நமக்கு இந்த ஊர்ல அங்கே ஒரு புரோக்கர் இருப்பாரு. அவர் மாடு கண்டு வாங்கி கொடுத்தா மாடுக்கு 200 300 500 கொடுப்போம்.
அதை வாங்கிட்டு வந்து நீங்க சந்தையிலே விற்பீங்க.
சந்தையிலே விற்போம்.
அப்ப வீட்டுல உருப்படி விற்குது.
ஒரு படி நாங்க வாங்கி மொத்தமா சேர்த்து கொண்டு போயிடுவோம்.
சரிண்ணே, கொஞ்சம் வீடியோ பார்த்துட்டு நல்லா கறவை திறன் உள்ள மாடு வேணும், இல்லைன்னா நல்லா வளர்ப்பு கண்டு வேணும் அப்படின்னு கேட்டாங்க, இல்ல ஜல்லிக்கட்டு காளை குண்டு வேணும் அப்படின்னா.
எல்லாமே வாங்கி கொடுப்போம்னே. எங்களுக்கு 1500 வச்சா வாங்கி கொடுக்கறதானே.
ஆமா ஆமா ஆமா. உங்க நம்பர் சொல்லுங்கண்ணே.
என் நம்பர் 900 34 921.
சரிண்ணே, உங்க பேர் கருப்பையா?
கருப்பையா.
இந்த செல் நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஏதாவது கேட்டாங்கன்னா நீங்க கொடுப்பீங்க.
மாடு கொடுப்போம்.
சரிண்ணே, நன்றி நன்றி. தாயும் கண்ணுமா வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. என்ன விலை சொல்றாங்க, என்ன விலை கேட்கறாங்கன்றத பார்த்துக்குருவோம். அண்ணே, இந்த மாடு என்ன விலை சொல்றீங்க?
35,000 ரூபா வரை சொல்றேன்.
சரி, இது எத்தனாவது ஈத்து?
2006 உள்ளு.
6 பல்லு. எவ்வளவு வந்து எவ்வளவு கறக்குது ஒரு வேலைக்கு?
பால் ஒரு வேலைக்கு காலையில 4, சாயங்காலம் 3.
சரிங்கய்யா. கண்டு காலா கண்டா இல்ல பொட்டை கண்டா?
காளாங்கண்டு கண்டு போட்டு 15 நாள் ஆச்சு.
சரிங்கய்யா.
ஆமாம்மா.
நீங்க வியாபாரியா இல்ல வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்தீங்க?
வியாபாரி வியாபாரி வியாபாரி.
என்ன விலைக்கு வாங்குனீங்க, என்ன விலை சொல்றீங்க?
வாங்கினதே 30 ரூபாய்க்கு வாங்கினது. அந்த 30 ரூபாய் உடச்சி கேட்கறாங்க.
அதுக்கும் உடச்சு கேக்குறாங்க.
உடச்சி கேட்கறாங்க. அதனால பிடிச்சி வச்சுக்கிட்டு நிக்கிறேன்.
நீங்க வேற சந்தையில வாங்கிட்டு வந்தா இல்ல வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்தீங்க?
வீட்டுகளை வாங்கினது, சந்தையில வாங்க மாட்டேன், வீட்டுல வாங்குறது. புதுவரியில வாங்குறது.
வாங்கிட்டு வந்து
புதுவரியில வாங்கிட்டு வந்து நம்மளுக்கு எதாவது 10 கிடைச்சுன்னா வித்துட்டு போயிடுவேன்.
நீங்க எவ்வளவு நாளா இந்த வியாபாரம் பாக்குறீங்க?
இல்லைன்னா நான் பாக்குறது 20 வருஷமா பாக்குறேன்.
சரி, அப்ப நீங்க விலை இல்லைன்னா கொண்டு போய் வேற சந்தைக்கு கொண்டு போவீங்க.
எனக்கு வயசு வந்து 60 வயசு.
சரி சரி. உங்க பேரு?
முத்தையா.
எந்த ஊர் உங்க ஊரு?
சோழவரம்.
சோழபுரம். எத்தனை மணிக்கு வந்தீங்க சந்தைக்கு?
காலையில அங்கே வீட்டை விட்டு கிளம்பையில 4 மணிக்கு வந்தேன். 4 மணிக்கு வந்து இங்க 5 மணிக்கு வந்துட்டேன். இது வரை இன்னும் விற்கல. இன்னும் காலையில டீ கூட குடிக்கல, இன்னும் சாப்பிடல.
சரி, ஒரு ஜோடி தான். சரி, ஒரு ஜோடி தான் கொண்டு வந்தீங்களா?
4 மாடு கொண்டு வந்தேன். 4 மாட்டுல 3 மாடு வித்தாச்சு.
அதாவது நல்ல ரேட்டுக்கு போச்சா?
சுமாரா போச்சு.
கையை பிடிக்காம போயிருச்சு.
கையை பிடிக்காம போச்சு.
இதுதான் கையை பிடிக்கிற மாதிரி இருக்கு.
கையை பிடிக்கிற மாதிரியா இருக்கு. நகையை திருப்ப முடியாது அப்படி இருக்கு.
அப்ப தூக்கிட்டு போய் அடுத்த சந்தை.
பொண்டாட்டி நகையை திருப்ப முடியாது. ஆமா, இதை கொண்டு போய் இங்க வீட்டுல விட்டோம்னா ஏதாச்சும் மாடு கிட்ட போட்டு மாத்தணும், இல்லை பொண்டாட்டி சண்டைக்கு வந்துருவா.
முன்னாடி சண்டைக்கு வந்துருவா.
ஆமா, கிளம்பி இதே வேலையா இருக்கு.
ஒவ்வொரு வாரமும் இதே வேலையா இருக்கு.
இதே சரி விட்டது பிடிச்சிரும் பிடிச்சிரும் பார்த்தா பிடிக்க முடியுதுல்ல. பூரா பணம் பணம் கடனா தான் கிடக்கு. மாட்டி வியாபாரம் பண்ணி சூதாட்டம் மாதிரி இதே. ஒண்ணுல 10,000 கிடைக்கும், மறு வருஷம் 10,000 அடிபடும். இப்படிதான் பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு.
சரி சரி. இந்த வியாபாரம் இல்லாம வேற என்ன பண்ணுவீங்க?
வேற விவசாயம் பண்றேன். மாடு கண்டு வீட்டுக்குள்ள கிடக்க மாட்டேன், சும்மா இருக்கனே மேய்ச்சிக்கு தெரியும்.
சரிங்க.
ஆமா,
இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு கறவை மாடு வேணும், இல்ல ஜல்லிக்கட்டு காளைக்கன்று வேணும், இல்ல ரேஸ் மாடு வேணும்னா வாங்கி கொடுப்பீங்களா?
வாங்கி கொடுப்போம்ல, கண்டிப்பா வாங்கி கொடுப்போம்ல.
உங்க செல் நம்பர் சொல்லுங்க.
95 85 15 11 72.
சரிங்க. உங்க பேரு?
முத்தையா.
நன்றிங்க நன்றிங்க.
இப்போ மாடு வாங்கினவங்க வந்து அவங்க இடத்துக்கு வந்து சந்தையில இருந்து ஏற்றிட்டு போய்கிட்டு இருக்காங்க மாடை. அதான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். வண்டி நிறைய மாடு வாங்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. சந்தை வந்து 5 மணிக்கே கூடி 7 மணிக்கே முடிஞ்சிடும். நம்ம கொஞ்சம் லேட்டா வந்துட்டோம். இதே இடத்துலதான் செவ்வாய்க்கிழமைகள் தோறும் ஆட்டுச்சந்தை நடைபெறும். நம்ம ஆட்டுச்சந்தை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அடுத்த வாரம் கண்டிப்பா ஆட்டுச்சந்தை எடுப்பதற்கான முயற்சி பண்ணலாம். வாங்கினவங்க வந்து மாட்டை கொண்டு போயிட்டு இருக்காங்க. இது வந்து கறவை மாடு, கண்டிப்பா வந்து வளர்ப்புக்கு தான் போகும் நம்பலாம். நல்லா கறவை திறன் உள்ள மாடுகள் இது. பேருண்ணே, நீங்க எந்த ஊருண்ணே?
கண்ணன். திருப்புவனம்.
திருப்புவனம் தான். இப்ப என்ன விஷயமா நம்ம திருப்புவனம் சந்தைக்கு வந்திருக்கீங்க?
மாடு வாங்க.
இது என்னைக்கு நடக்கும்?
புதன்கிழமை.
எத்தனை மணில இருந்து எத்தனை மணி வரைக்கும் நடக்கும்?
காலையில் 5 மணிலேருந்து ஒரு 7-8 மணி வரைக்கும்.
சரிண்ணே. ஆனா மாட்டு சந்தையிலே கொஞ்சம் சுருக்கமான சந்தை இந்த சந்தை தான், திருப்புவனம் சந்தை தான்.
திருப்புவனம் சந்தை.
மாடுகள் வந்து எண்ணிக்கையும் கம்மியா வரும், கொஞ்ச நேரம் தான் செயல்படும்.
ஆமாம், செயல்படு.
இப்ப என்ன விஷயமா வந்திருக்கீங்க? மாடு விற்க வந்தீங்களா வாங்க வந்தீங்களா?
மாடு வாங்க வந்துருங்க.
நீங்க வியாபாரி.
ஆமாம்.
இந்த சந்தையில வாங்கிட்டு போய் வேற சந்தையில விற்பீங்களா?
ஆமாம், இல்லை வியாபாரிகளுக்கு, நேரடி வியாபாரிகளுக்கு வாங்கி கொடுப்பேன்.
சரிண்ணே. நீங்க வந்து புரோக்கரேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
இங்க என்ன வகையான மாடுகள் வந்துட்டு இருக்கு? எந்தெந்த ஊர்ல இருந்து வருது?
நாட்டு மாடு, சிந்து மாடு, எல்லா ஜாதி மாடும் இங்கே வரும்.
ம்.
எல்லா மாடும் கலந்து வரும். ஒரு மாடு வந்து கணக்கு சொல்ல முடியாது.
சரிண்ணே. நீங்க எத்தனை வருஷமா இந்த தொழில்ல இருக்கீங்க?
இது நான் வந்து 25 வருஷமா அந்த தொழில்.
நீங்க பார்த்து நல்ல தரமான கண்டா இருந்தா நிப்பாட்டி வேற ஆளுக்கு கொடுப்பீங்களா, இல்ல எல்லாமே அப்பைக்கப்ப வாங்கி கொடுத்துருவீங்க?
சம்சாரியை கேட்டு வந்தா வாங்கி கொடுத்துருவேன், இல்லைன்னா கறிக்கடைக்கு ஏற்றி.
ஓ, கறி கடைக்கு தான் நிறைய வாங்கிட்டு போறாங்க.
ஆமாம், கறிக்கடைக்கு தான் போகுது.
எந்த ஊருக்குண்ணே போவோம்?
அது எல்லாம் கேரளாவுக்கு போகுது, திருச்செந்தூர் போகுது, காயல்பட்டினம், தூத்துக்குடி, அருப்புக்கோட்டை, மதுரை, எல்லா ஏரியாவுக்கும் போகுது.
ம் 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 ம். ஓ, அங்க இருந்துன்னா இங்க வந்து மாடு வாங்க வர்றாங்க.
ஆமாம்.
சரிண்ணே சரிண்ணே. ஐயா உங்க பேரு?
பாண்டி.
இப்ப நம்ம திருப்புவனம் மாட்டு சந்தைக்கு வந்திருக்கீங்க இல்லையா?
ஆமாம், மாடு உட்காந்துருக்கான்.
என்ன விஷயமா வந்தீங்க ஐயா? மாடு வாங்க வந்திருக்கீங்க. எத்தனை மணிக்கு வந்தீங்க சந்தைக்கு?
நான் காலையில் ஒரு 5 மணிக்கு வந்தேன்.
எத்தனை மணில இருந்து எத்தனை மணி வரைக்கும் நம்ம மாட்டு சந்தை நடைபெறும்?
5 மணிலேருந்து 7 மணி 7:30 மாடு வாங்குவோம்.
சரிங்க. இப்ப நீங்க எதிர்பார்த்த மாடு இருந்துச்சா? நீங்க வளர்க்க வாங்க வந்தீங்களா இல்ல கறிக்கு வாங்க வந்தீங்களா?
வளர்ப்புக்கும் வாங்குறோம், கறிக்கும் வாங்குறோம்.
நீங்க வியாபாரி.
வியாபாரி.
எத்தனை வருஷமா இந்த வியாபாரம் பார்த்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் 40 வருஷம் வாங்குறோம்.
சரி சரி சரி. உங்களுக்கு குருநாதர் யார் இருக்காங்களா? நீங்க தான் தட்டி தடுமாறி கத்துக்கிட்டீங்களா?
நாங்களாம் தரக ஆள் வச்சுருக்கோம். பூரா எங்கால் தரகம் தான்.
சரிங்கய்யா. இப்ப என்ன வகையான மாடுகள் எந்தெந்த ஊர்கள்ல இருந்து வருது? வாங்குறதுக்கு எந்தெந்த ஊர்ல இருந்து வர்றாங்க?
வாங்க இருந்து வர்றது கோயில்பட்டி, தூத்துக்குடி, கேரளா எல்லாம் வருவாங்க.
ம் ம் ஆ
ரெண்டாவது இங்கே உள்ள சம்சாரி வளர்ப்பு வாங்குவாங்க.
ஆ
மாடு 10,000, 20,000, 30,000 மாடை பொறுத்து இருக்கு.
ஆ. இப்போ நல்ல கறவை மாடு வந்து விலை கூட வரும்.
கூட வரும்.
சரிங்கய்யா. அதிகபட்சம் எவ்வளவு வரும்? கம்மியான எவ்வளவு வரும்?
10 ரூபாய்க்கு கீழே மாடு இல்லை.
10 ரூபாய்க்கு கீழே மாடு கிடையாது.
10 ரூபாய்க்கு 30 ரூபா, 35 ரூபா, 40 ரூபா வாங்கலாம்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா வளர்ப்பு கண்ணுக்குட்டி நிறைய வருது இங்க.
நிறையா வருது.
சரிங்க.